அனைவருக்கும் அன்பான வணக்கம். நம்ம வந்து வர்மக்கலையில் நிறைய விஷயம் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்துருக்கோம். இன்றைக்கி நம்ம என்ன சொல்லித்தர போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த செல்லை வச்சு எப்படி நம்மளை தற்பாதுகாத்துக்கிறது அப்படிங்கிற விஷயத்தை நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். சரிங்களா? இப்போ யாராவது நம்ம கை பிடிச்சாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ பாருங்க, சாதாரணமாக ஒருத்தர் நம்ம கை பிடிக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு வர்ம புள்ளியில். இப்போ இந்த செல்லை வந்து பாருங்க, இப்படி தான் பிடிக்கணும். நல்லா பாருங்க, இந்த செல்லை நீங்கள் சாதாரணமாக பிடிக்கிற மாதிரி தான், வேற ஒன்றும் புதுசாக வித்தியாசமெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி பிடிச்சிட்டிங்கன்னா போதும். பிடிச்சிட்டு பாருங்க, இப்படி கை பிடிச்சிருக்காங்களா, இந்த இடத்துல ஒரு வர்ம புள்ளி இருக்கு பாருங்க. இங்கிருந்து 2 விரலுக்கு மேலே இந்த இடத்துல ஒரு வர்ம புள்ளி இருக்கு. இந்த வர்ம புள்ளியில நம்ம தாக்க போகிறோம். அது ஒன்றும் பெருசாலாம் நீங்கள் தாக்க வேண்டியது இல்லை, சும்மா லைட் டச் பண்ணால் போதும், விட்டுருவாங்க. பாருங்க, அவ்வளோதான், அவ்வளோதான் விட்டுருவாங்க, முடிஞ்சு. லைட்டாக டச் தான், பெருசாலாம் நீங்கள் யாரும் அடிக்க வேண்டியதில்லை. பாருங்க, லைட் டச் விட்டுட்டாங்களா, அதுக்கப்புறம் இங்கே ஒரு அடி, அவ்வளோதான் முடிஞ்சு. பாருங்க, இது பிடிக்கிறாங்க, இந்த இடத்துல லேசாக திருப்புறோம், இந்த இடத்துல ஒரு அடி அடிச்சா விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு அடி. இந்த இடத்துல செல்லு இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுட்டு இந்த இடத்துல காதுக்கு மேலே இந்த இடத்துல இருக்கக்கூடிய சுண்ணாம்பு கால வர்மம்னு பேர் இங்கே இருக்குது. அந்த வர்மத்தில் ஒரு அடி இப்படி இப்படி படுகடையை வச்சு இப்படி அடிச்சிட்டிங்கன்னா முடிஞ்சு, அவ்வளோதான். அதுக்கப்புறம் அவங்க மூச்சு பேச்சு இல்லாமல் கீழே விழுந்துருவாங்க. சரியா? ஏன்னா இது வந்து செல்லு அடிக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப ஆபத்தானது. நம்ம கையில் அடித்தோம் அப்படின்னா அடிச்சு காட்டலாம். ஏன்னா நம்ம கைக்கு ஒரு லிமிட் தெரியும், செல்லும் போது லிமிட் தாண்டி போயிடும். அதனால செல்லை வந்து லைட்டை டச் தான் பண்ணணும். சரியா? பார்த்துட்டீங்களா? உங்களுக்கு பாருங்க, இப்படி பிடிச்சிட்டாங்க அப்படின்னா இந்த இடத்துல ஒரு அடி அப்படி அடிச்சிருங்க, விட்டுருவாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு. மறுபடியும் ஒரு தடவை பாருங்க, இப்படி பிடிச்சிருக்கும் போது நல்லா கவனமாக பார்த்துங்க. இந்த செல்லை இப்படி வச்சிருக்கோம், ஒரு அடி இங்கே அடிச்சிங்கன்னா போது விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் இங்கே ஒரு அடி அடிச்சுங்க முடிஞ்சு, அவ்வளோ. இப்போ நம்மளை ஒருத்தர் பிடிச்சி கழுத்தை பிடிச்சிட்டு தள்ளிட்டு குத்தும் போது இந்த கை இருக்கு இல்லையா, இடது கை இப்படி மேலே அடி, இங்கிருந்து மேலே அடி, மேலே தட்டி தடுத்துருவோம். தடுத்து பிடிச்சிருங்க. இந்த செல்போன் பாருங்க, இந்த மாதிரி வச்சுக்கோங்க. இந்த இடத்துல இப்படி கை வைக்கணும். செல்போன் இப்படி வச்சுட்டு அடிச்சு அவ்வளோதான் முடிஞ்சு, அவ்வளோதான் விட்டுருவாங்க. இப்போ எதிரிங்கும் போது நம்ம என்ன பண்ணலாம், ஒரு அடி அடிச்சிடலாம். இப்போ நம்ம சொல்லி தரதுனால என்ன பண்றோம்னா மெதுவாக மட்டும் காட்டுறோம். சரியா? இப்படி பிடிச்சிட்டு தள்ளும்போது தடுக்கிறோம், இங்க வச்சு ஒரு அடி இந்த இடத்துல அடிச்சா முடிச்சு, அவ்வளோதான், அவ்வளோதான் முடிச்சாங்க. அடுத்தது வந்து நம்மளை யாராவது இந்த மாதிரி இந்த இடத்த பிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், வேஷ்டியோ அல்லது ஒரு பேண்ட்டவோ இந்த இடத்துல இப்படி பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் நம்ம குத்துறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, பிடிச்சிக்கிறாங்க, இப்போ குத்துறாங்க, நம்மளை தடுக்கிறோம்னா பாரு, இங்கே புடி, இங்கே விளக்கம், இங்கே பாரு, அவ்வளோதான் விட்டுருவாங்க, முடிஞ்சு ஒரு அடி. இப்போ இந்த மாதிரி யாராவது பிடிச்சிக்கிட்டு நம்மளை குத்தும் போது தடுக்கிறோம். தடுத்துட்டு பாருங்க, இந்த இடத்துல இங்க பாருங்க, இந்த செல்லோட இந்த இடத்த வச்சு இங்க ஒரு அடி அடிச்சு விட்டுருவாங்க பாரு, அடிச்சு விட்டுருவாங்க. விட்டோடனே பாரு, இந்த இடத்துல இது வச்சு அடிச்சிங்கன்னா அப்படியே கீழே விழுந்துருவாங்க.
இப்போ யாராவது உங்களுக்கு பிடிச்சிக்கிட்டு குத்தும் போது நம்ம என்ன பண்ணணும்னா, நம்ம இடது கையை இப்படி மேல் நோக்கி தூக்குனீங்கன்னா போதும், அது தடையிடும். சரியா? ஏற்கனவே சொல்லியிருக்கேன். இப்போ குத்தும்போது இப்படி தடுத்துருங்க, அதாவது முகத்துல இப்படி தூக்கணும். சரியா? கீழே இருந்து இந்த கையை மேலே தூக்கணும், தடையிடும். தடையான என்ன பண்ணணும்னா, கையை பிடிச்சிக்கிட்டு, கையை பிடிச்சிட்டு பாரு, இந்த இடத்துல இந்த செல்லுல இந்த முக்கு இருக்கு இல்லையா, இந்த முனை இருக்குல்ல, முனையில் இங்கே அடிச்சிங்கன்னா போதும். அப்படி அடிச்சிங்கன்னா கை விட்டுருவாங்க, அவ்வளோதான். அதுக்கப்புறம் இந்த அதே முக்குல அதே முனை இருக்குல்ல, அந்த முனையில இங்கே அடிக்கணும் பாருங்க, இப்போ அடிக்கணும். இந்த இடத்துல மூக்குக்கு பக்கத்துல இடத்துல ஒரு அடி அடிச்சிங்கன்னா முடிஞ்சு, அவ்வளோதான், அவ்வளோதான். இது எப்படி நாம் வந்து செய்யறது அப்படின்னு காட்டி பாருங்க. கத்தி வந்து ஒருத்தர் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, நமக்கு தெரியாம பின்னாடி வச்சுக்கிறாங்க, வச்சுட்டு நிற்கிறாங்க. இப்போ நம்ம கையில் எப்போ போல செல்போன் இருக்கு, நம்ம செல்போன் பேசிட்டு இருக்கிறோம், நின்றுட்டு இருப்போம், ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கையில் எப்பவுமே செல்போன் இருக்கும். சரியா? இப்போ கையில் வலது கையில் வச்சுட்டு இருக்கோம். இப்போ நம்ம திடீர்னு வந்து அட்டாக் பண்றாங்க பாருங்க, திடீர்னு வந்து இப்படி பிடிச்சிட்டு இப்போ குத்த வரும்போது நம்ம என்ன பண்ணணும்னா, இந்த கை இருக்குல்ல, இடது கையை இப்படி தடுத்துடணும். அப்போ என்னன்னா நமக்கு இதோட குத்து உள்ள வராது. சரியா? அப்போ இந்த செல்போன் இப்படி இருக்கு இல்லையா, அந்த செல்போன் பாரு, இந்த இடத்துல ஒரு பாயிண்ட் இருக்கு, வரும் புள்ளி இருக்கு. இந்த வரும் புள்ளி இப்படி அடிச்சிட்டிங்கன்னா, இந்த குழி இங்கே அடிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக கத்தி வந்து அவங்க கையிலேருந்து கீழே விழுந்துருப்பாரு. லைட் டச் பண்ணால் போதும், விழுந்துச்சு பாரு, அவ்வளோதான். புரியுதா? அதுக்கப்புறம் இந்த செல்போன் அப்படி திருப்பி ஒரு அடிங்க முகத்தில், எங்கே வேணா அடிக்கலாம். இப்படி திருப்பி ஒரு அடி முகத்தில் எங்கே அடிச்சிங்கனாலும் சரி, அவ்வளோதான், முடிஞ்சுச்சு. ஆளு அதோட கீழே விழுந்துருவாங்க, நீங்கள் தப்பிச்சுக்கலாம். சரியா? நின்றுருக்கிற சாதாரண செல்போன் நம்ம கையில் நின்றுருக்கிறோம். நம்ம உடனே டக்குன்னு ஒருத்தர் வந்து மாதிரி திடீர்னு அட்டாக் பண்ணுறாரு. அப்போ என்ன பண்ணணும்னா, பாரு, இந்த கையை தடுத்துட்டு இந்த செல்போன்ல இந்த இடத்துல அடிக்கணும். இந்த இடத்துல அப்படி அடிச்சு நம்ம விட்டுருவாங்க. ஒரு அடி முகத்தில் ஒரு அடி, அவ்வளோ தப்பிச்சிடலாம். நம்ம என்ன செய்ய போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒருத்தர் வந்து நம்ம ஃபோன் வச்சிருக்கோம். சரிங்களா? நம்ம எப்பயும் ஃபோன் வச்சிருப்போம். இந்த ஃபோன் வச்சிருக்கும் போது ஒருத்தர் என்ன பண்றான் அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஃபோனை கொடு அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட கேட்கறான், வழிப்பறி பண்றான். அடுத்து என்ன பண்றான், சாதாரணமாக கேட்கறான். அடுத்து கத்தியை வச்சுட்டு மிரட்டிட்டு நம்மளை கேட்கறான். அப்போ நம்ம அந்த ஃபோனவே வச்சுட்டு எப்படி நாம கொடுக்காம, அவங்ககிட்ட ஃபோனே கொடுக்காம எப்படி நம்ம தற்பாதுக்கலாம் அப்படின்னு வந்து செஞ்சு காட்டுறேன் பாருங்க. கொடுக்க முடியாது. நம்ம சும்மா வந்து கையை நீட்டி போனை கூட அப்படின்னு சொன்னா கொடுக்க மாட்டேன்னு சொல்றோம். சரியா? அதுக்கப்புறம் கத்தி நீட்டிட்டாங்க. இப்ப கத்தி நீட்டும் போது நம்ம கொடுத்தாங்க வெளியில இதான் வச்சுக்கோங்க அப்படி கொடுக்கும்போது அப்படி அடி வச்சிடணும், அப்படி அடிச்சிடணும், அவ்வளோ. அப்படி அடிச்சுட்டாங்க, அதை முடிஞ்சிச்சு. பாருங்க, உங்களோட பாருங்க. இப்போ போனை கொடுன்னு கேட்கறாங்க, நான் கொடுக்க முடியாதுன்னு சொல்றேன். சொன்ன உடனே கத்தி நீட்டி இப்போ வந்து கேட்கறாங்க. இப்போ நான் வேற வழியில கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கொடுக்குறோம். ஆனா கொடுக்கக்கூடாது. இப்படி கையை கொண்டு போகும்போது என்ன பண்ணணும்னா, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் இல்லையா, இந்த இடத்துல அப்படி கை கொண்டு போகும்போது என்ன பண்ணணும், கொடுக்குற மாதிரி கொண்டு போகணும். ஆனா இங்க அடிச்சிடணும், அடிச்சுட்டு ஒரு அடி இங்க அடிச்சிடணும். இல்லை இப்படி அடிச்சு ஒரு அடி அடிச்சு கிளம்ப மாட்டேங்குது. இப்போ ஃபோன் வந்து கொடுன்னு சொல்லி சும்மா கேட்கறாங்க, மட்டும் மிரட்டுறாங்க. அப்ப நான் தரமாட்டேன்னு சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் கத்தியை காட்டி கேட்கறாங்க. வேற வழியில் நான் கொடுத்தாங்க இல்லையா? அப்ப நான் என்ன பண்றேன்னா, இந்தாங்க ஃபோன் அப்படின்னு கொடுக்கும்போது கையில கொடுக்காம ஒரு அடி அடிச்சிடணும். அடிச்சோன்னா இங்க ஒரு அடி, அவ்வளவுதான், முடிஞ்சு. இப்போ அடிச்சு கீழே உழுக்காட்டோம்னு நீங்க நினைச்சீங்கன்னா, அடிச்சோன்னா அப்படி தள்ளிட்டீங்கன்னா கீழே விழுந்துரும். நல்லது, மகிழ்ச்சி. இது மாதிரி நிறைய நுட்பங்கள் இருக்கு. இந்த நுட்பங்களை மட்டும் நீங்க பயன்படுத்துங்க. மேலும் ஒரு நல்ல காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.